என்ன இருந்தா <mail Edison> <smients> <pause polls> <bullet> <moansikh> <morning> <ruhet> இன்றைக்கே தளம் மூடி போட்டு போறேன் டாக்டரை பற்றி ஒரு வார்த்தை உங்களை பத்தியாட்டு கதைக்க வயசு கூட நான் எதிர்பார்க்கிறேன் இல்ல இல்ல டாக்டர் நான் நேரையே கேட்கிறேன் நீங்க ஒரு ரெக்கார்டிங் தாங்க நான் டாக்டரை பற்றி கூட கதை ஒரு ரெக்கார்டிங் தாங்க நான் இன்றைக்கே உங்களுக்கு முன்னால தளம் பூட்டி போட்டு தளத்துல வந்து மன்னிப்பு கட்டிட்டு போறேன் அண்ணா ஊசி காட்சிய உங்களை பத்தி நல்லா தான் கதைச்சினாங்களே தவிர நாங்க ஒரு வார்த்தை கூட கூட கதைக்கல

ഉോടിച്ചു നാ ഒരു തരട്ട കൂടെ കാസുവാറ കേ കുറുക്കോൾ പോലട്ടാ കേക്കറി എല്ലാരട്ട്

நான் உங் உங்களுக்கு டவுட் இருந்தா பிரகாசன்னையே கேளுங்க நான் கேட்டேன் நானோ இல்லையோ உண்டு எடுத்து அடிச்சு கொடுக்கட்டோ இல்லையோண்டு ஓமெண்ட்டு பிரகாசன்ன சொன்னவர் பேப்பர் தானே அடிச்சு கொடுங்க சொன்னவர் பிரகாசன்ன கேளுங்க ஒவ்வொன்னுமெண்டா ஜன்னை நான் சொல்றேன் அங்க அந்த கேளுங்க இருக்கிற அந்த பிள்ளைகளும் மற்றது அம்மனாக்க அவை எல்லாம் தாங்கள் ஏற்கனவே அடிச்சு கொண்டு முதல் நாள் இரவே கையில கொடுத்தாச்சு கொடுத்தாவே பிறகு நீங்க எங்க அடிச்சு கொடுத்தீங்க அண்ணா ஐயாயிரம் இப்ப நான் பண்ண வேண்டாம் அம்மன் அண்ணே நினைக்கிறேன் கேளுங்க ஐயாயிரம் அவரா கேட்டு எங்களுக்கு காணாண்டா அவரே போய் அடிச்சு அவரே எடுத்துக்கொண்டு கொண்டு வேறு பண்ண வேண்டாம் கேளுங்க

இப்ப நீங்க சொல்லி செய்ய செஞ்சிருக்கீங்க அந்த காசை வேண்டி இவங்களுக்கு அனுப்பல இங்க மாறி மாறி வயசு வருது இருக்கு அந்த அந்த ஆட்டோ எடுக்காம போயிருக்கலாம் ரெண்டு பேருக்காண்டி ஒரு ஆட்டோ பிடிச்சாதுன்னு ஆட்டோ காசுக்கு இருபத்தையாயிரம் குடுக்கல மாறி மாறி வயசு வந்தோன் இருக்கு

நீங்க இப்படி செய்யுங்க வாங்கல் விஷயத்துல ஒரு ஆள் பொறுப்பு எடுத்து நான் மட்டும்தானா இதுல பொறுப்பு புல் பொறுப்பு நான் தான் வாங்கினது ஆறா இருக்க எவ்வளவு பிரிச்சேன்

நான் வளர்க்கா வளர்க்கு வந்து சொல்லுவேன் அல்லது உங்கள்ட்ட நேரடியாவது வந்து சொல்லுவேன் ஏதாவது கட்டு காசு கட்டு கட்டு காசு அதுக்காக நீங்க சொல்லி வச்சிருந்தேன் உங்கள்கிட்ட ஓகே இப்ப நீங்க சொல்றீங்க உங்களோட கட்சி சம்பந்தமா பயணிக்க நான் சொல்றீங்களா

நீங்க அண்டக்கின் சொல்லிட்டியலனே உங்களுக்குமே சுரேஷ் டிக்டாக் வந்து கொள்ளி போடுறானே நான் வாழ்க்கையில ஒரு தலங்களே மாதிரி கிளிக்க மாட்டேன் நானாத கோவிக்கே இல்ல ஏதோ ஒக்கே அட நீங்க போன் ஆன்சர் பண்ணீ இருந்தா நீங்க போன் ஆன்சர் பண்ணீந்தா இப்ப இந்த இவ்வளவு பிரச்சனையும் வந்திருக்காதே நான் எங்க நீங்க எங்கல வழிய போடுறீங்க நாங்க போன் ஆன்சர் பண்ண இல்லேன்னு உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது தேவையா கட்டாயம் உங்களுக்கு எடுத்துறேன் நானே எடுத்து சொல்லிருப்பேன் நானே காசு இல்ல உங்களுக்கு காசு அனுப்புங்க ஆனாலும் ஆனாலும் என்ன கடைசி மட்டும் பேப்பர் கொடுக்காம கட்சி முன்னுக்கு வந்ததும் கூட பிள்ளையா பிராசன

இல்ல நான் உங்களுக்கு தெளிவா சொல்லி இருக்கேன் அந்த பண குடுக்கல் வாங்களளே ப்ரோமோட் பண்ணாதீங்க நாளைக்கு இவங்களுக்கு இல்ல எனக்கு பிரச்சனை இல்ல இவங்க உடம்போடதுனால ஆனா இவங்க ஓகே பிரகாஷ் அண்ணா வந்துட்டார் போங்க அண்ணா நான் உங்களை போஸ்டர் அடிக்கும்போது ஜெகெட் நான் இல்ல பிரகாஷ் அடிச்சு கொடுக்கட்டோ வேண்டாம் அண்டு ஆ கேளுங்க டாக்டர் உங்களுக்கு அடி அடிடா அழிச்சு அலுத்து போய் பிரகாஷ் அன்னை கேடனா ஓவர் ஆல் மெசேஜ் போடுறுகாங்க இந்த காசு வந்து அவர்ட்ட போகுது இவர்ட்ட போகுது ಅಂತ சொல்லு

முதலே முதலே அனுப்ப நீங்க வேற யாருக்கு எல்லாருக்கும் அனுப்பிவிட்டேன் நாளைக்கு போய்க்கி இருக்கா கூட

நான் கவனமா தான் இருக்கிறேன்னா உங்களுக்கு எவ்ளோ போன் அடிக்கடிக்க நீங்க எடுக்கல முதல்ல

உங்களுக்கு எங்கட சனத்துக்கு ஏதாவது நினைச்சா நீங்க அதே ஒரு கொள்கையா கொண்டு பயணிக்கலாம் தனிப்பட்ட ஒரு ஆளுக்காண்டி பயணிக்க தேவையே இல்லை நான் நான் எனக்கு அந்த தனிப்பட்ட ஒரு ஆளை சொல்றீங்க சொல்லுங்க நாங்கள் வந்து தனிப்பட்ட ஒரு ஆள் என்று பயணிக்கல உங்களை ஒரு கட்சியா தான் பயணிச்சு நாங்கள் இப்போ நீங்கள் வேண்டாம் என்று சொல்றேன் சொல்லுங்க அதே இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமா கட்டி கொண்டு வர ஒரே இல்ல நாங்கள் அரசியல் நாங்கள் நூறு வீதம் அரசியல் நீங்கள் வெள்ளனா ஒரு குற்றம் சாட்டி நீங்கள் உங்களை பற்றி நான் குறையா கதைஞ்சேன் நான் எந்த இடத்துலயும் எப்பவும் கதைக்கிறேன் இல்ல நான் நேற்று குறையா கதைச்ச ஒரே ஆள் என்ன கூட கதை நான் எந்த இடத்துலயும் கூட கதைக்கு இல்லை ஓகே அதுவும் கூட நான் கவலைப்பட அப்படி என்ன ஓகே நானும் வந்து எங்க வார்டில தனியா பயணிக்கிறேன் பிரச்சனை இல்ல நான் இதை உதவி திட்டத்தை மட்டும் நன்றி என்ன நாங்க திரும்ப இப்படி ஒரு தேவையில்லா பிரச்சனை திரும்பவும் பெறக்கூடாது